மனோஜ் சொல்கிறாரு, எனக்கு சொத்தை பிரித்து கொடுத்தே ஆகணும். நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனு, என்னோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணினேன், அது இப்படி ஆயிடுச்சு, நான் என்ன இதை என்ன வேணும்னேவா பண்ணினேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பேச முத்துவுக்கு பயங்கரமான கோபம். என்ன இவன் எல்லாமே பண்ணிட்டு தான் பக்கம் எதுவுமே தப்பே இல்லை, தான் செஞ்சது தான் சரி அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுகிறானேன்னு சொல்லி வேகமாக மனோஜை பிடிச்சி அடிக்கிறாரு. என்னடா நீ நினச்சிட்டு இருக்கிற, நீ எப்போவுமேவும் உன்னோட பணத்தில் எதுவுமே பண்ண மாட்டியா? எப்போ பார்த்தாலும் அப்பாவோட பணத்தையேவும் எடுத்துக்கிட்டு ஓடுறது, அப்பாவோட பணத்தில் பிஸ்னஸ் பண்ணுறது, இது எல்லாம் ஒரு பொழப்பா? உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? நீ எல்லாம் என் அண்ணனை சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குதுடா. அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த சொத்தை பிரிக்கிறதுக்கு அப்பாவே ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். அது மட்டும் இல்லை, பாட்டியோட சம்மதம் இல்லாம எதுவும் நடக்காது. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உனக்கு சொத்தே பிரிச்சு கொடுக்க முடியாது, எல்லாம் அப்பா பேர்ல தான் இருக்கணும் அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே மனோஜ் இருந்துகிட்டு, இங்க பாருடா, என்னோட சொத்தை நீங்க பிரிச்சு கொடுக்கல அப்படின்னா என்னோட சொத்தை எப்படி வாங்கணுமோ நான் கோர்ட் மூலமா கேஸ் போட்டு எனக்கு சேர வேண்டியதை பிரிச்சுக்குவேன்னு சொல்றாங்க. மனோஜ் இப்படி சொன்ன அந்த ஒரு வார்த்தை இங்க ரொம்ப காயப்படுத்திடுது அண்ணாமலைய. நம்ம இவ்வளோ தூரம் எல்லாமே பசங்களுக்கு செய்கிறோம், ஆனால் இவன் இப்படி ஒரு இது சொல்கிறானே, கோர்ட்டு கேஸ்னு அலைய விட்டு குடும்ப மானத்தை இப்படி எல்லாரும் முன்னாடியும் சிரிக்க வைக்கிறானே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட அண்ணாமலை இருக்க, அப்பா அவன் கிடக்குறான்ப்பா, நீங்க அதையெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்கப்பா, நான் சொல்றேன்ப்பா, இதுக்கு மேலேயோ அவன் சொல்றத கேட்காதீங்க, எல்லாம் அம்மாவை சொல்லணும், செல்லம் கொடுத்து அவனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல வேகமா அண்ணாமலை இருந்துகிட்டு, முத்து எதுவும் பேச வேண்டான்னு சொல்றாங்க. ஏன்டா மனோஜ் இப்படி எல்லாம் பண்ற, எதுக்குடா இப்படி பண்ற அப்படின்னு மனோஜோட சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. மனோஜ் சொல்றாரு, இங்க பாருமா, நான் தெளிவாக தான் இருக்கேன். நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அப்பாவோட பணத்தை எடுத்தேன். இப்போ அதே பிஸ்னஸுக்காக தான் இந்த சொத்தையும் நான் கேட்குறேன், ஒன்றும் செலவு பண்ணுறதுக்கெலாம் கிடையாதுமா அப்படின்னு சொல்ல, ஏண்டா நீ இப்படி இருக்க, உன்னை திருத்தவே முடியாது போல, உன் அப்பா எப்படி உடஞ்சி போயிட்டாரு பாருடான்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, உங்களோட வளர்ப்பு அப்படி அப்படின்னா முப்பது லட்ச ரூபாய் பணம் எங்கே போகிறது நான் அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. எங்கேயோ போடா, நீ தானடா இப்படிலாம் பண்ணுன, எங்ககிட்ட கேட்டியாடா கடன் வாங்கும்போது? மனோஜ், முன்னாடியெல்லாம் அம்மா கிட்ட கேட்காம நீ எதுவுமே செய்ய மாட்ட, இப்போ எங்ககிட்ட கேட்காமலேவோ முப்பது லட்சம் ரூபாயை கடன் வாங்கியிருக்க, எல்லாம் இவ பண்ற வேலையாதான் இருக்கும்னு ரோகிணி பக்கம் விஜயா திருப்பி விடுறாங்க. ரோகிணி இருந்துகிட்டு, ஐயோ ஆண்டி, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, மனோஜா தான் நான் இன்னொன்று ஆரம்பிக்கணும், அதுக்கு நான் வந்து எனக்கு வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம செஞ்சாதான் நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு இவராக தான் ஆண்டி எல்லாமே பண்ணாரு, இப்போ இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. என் புள்ள இதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்காம ஒரு விஷயம் கூட செஞ்சிருக்க மாட்டான், நீ வந்ததுக்கு அப்புறம்தான் இப்படி எல்லாமே மாறி போயிடுச்சு, என் புள்ளைய மாத்தினதே நீ தான் அப்படின்னு மொத்த பழியையும் தூக்கி ரோகிணி மேலே போட உடனே மீனா சொல்கிறாங்க, அங்கே பாருங்க அத்தை, உங்கள் புள்ள ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது, எல்லாமே அவர் தான் பண்ணியிருப்பாரு. ஏன் அந்த பண விஷயத்துல கொஞ்சம் பார்த்து நடந்திருக்கணுங்கிறது, எல்லாத்துலேயுமே தாம் தூம்னு இருந்தா இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கண்டவெல்லாம் என்னை கேள்வி கேட்குற அளவுக்கு இப்படி பண்ணிட்டேயேடா மனோஜ்னு விஜயாவும் அழுதுகிட்டே போக அண்ணாமலை இங்கே ரூம்குள்ளே உக்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. நைட்டு முழுவதும் தூங்கவே இல்லை. விஜயாவும் அண்ணாமலைக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு என்னங்க ஆச்சு ஏங்க அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே அண்ணாமலையும் ஒன்றும் இல்லை விஜயா, நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவை தூங்க சொல்லிட்டு அண்ணாமலை இங்கே விடிய காலையில் விஜயா நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கிளம்பிடுறாங்க. அவர் பாட்டுக்கும் வெளியில் கிளம்பி யாருக்கிட்டையும் சொல்லாமல் கிளம்பி போக இந்த பக்கம் காலையில் எழுந்த மீனா சமையல் கட்டில் சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கே முத்து எழுந்த உடனே அப்பாவை பார்த்தியா, நேத்தெல்லாம் மனோஜ் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான், அதில் அப்பா ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, இன்னும் நான் போகலைங்க, டீ இப்போ தான் போட்டுட்ருக்கேன், மாமாவோட ரூமுக்கு நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நீ டீ போடு, நான் போய் கொடுத்துட்டு அப்பாவை எழுப்பி விட்டுட்டு வரேன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் டீ போட்டு கொடுக்குறாங்க. அண்ணாமலைக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு கதவை தட்ட உடனே கதவை திறந்து இந்த மாதிரி விஜயா திறந்து என்னடா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உங்கள் அப்பா காணோம், எப்பயோ எந்திரிச்சு போயிட்டாருன்னு நினைக்கிறேன், வாக்கிங் போயிருப்பாருன்னு சொல்கிறாங்க. வாக்கிங் போயிருந்தாலும் இந்நேரம் வந்திருப்பாரே அப்படின்ட்டு சரி இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து எட்டு மணிக்கு மேலே ஆயிடுது. எல்லாருமே ஒரே பதட்டத்தில் இருக்காங்க. அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோ எல்லாமே ஒன்னால வந்ததுடா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுன அப்படின்னு சொல்லி மனோஜை திட்டுக்கிட்டே இருக்க ஃபோன் பண்ணி பரசு மாமா கிட்ட கேட்கலான்னு பரசுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து ஃபோன் பண்ணி கேட்ட உடனே பரசு இருந்துக்கிட்டு அது வந்து அங்கே அண்ணாமலை எதுவும் வரலப்பா, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேற்று தான் அவன் பண்ணது அந்த மாதிரி பண்ணி வச்சிருந்தான்ல மாமா, அதில் அப்பா எங்கே போனாருன்னே தெரியல, அதான் உங்கள் வீட்டுக்கு வந்தாரான்னு கேட்கலான்னு தான் அப்படின்னு சொல்ல, வரலையேப்பா என்கிட்ட எதுவும் சொல்லலையேப்பான்னு சொல்ல, ஆ சரிங்க மாமா நான் வச்சிடுறேன், எங்கேயாச்சும் பார்த்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஆ சரிப்பா முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வேற யார்கிட்ட கேட்கறது, அப்பா யார் வீட்டுக்கும் அதிகமாக போக மாட்டாரே அப்படின்ட்டு எல்லார்கிட்டையும் இங்கே விசாரிச்சு பார்க்குறாங்க. அக்கம் பக்கத்தில் யாருமேவும் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த முத்து மனோஜை அப்படியே பிடிச்சி கையை காலெல்லாம் உடைக்க போறாரு. உன்னால தாண்டா என் அப்பா இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுன, சொத்தை பிரிக்கணும்னு முன்னாடி வந்து நிற்கிறியே, அந்த சொத்தை என்ன நீயா வாங்கின, நீ உழைச்சி எதுவுமே செய்ய மாட்டியாடா அப்படின்னு சொல்ல, விடுங்கடா சத்தம் போடாதீங்கடா விடுங்கடா, இப்போ உங்க அப்பா எங்கங்கிறது தாண்டா முக்கியம் அப்படின்னு விஜயா முத்துக்கிட்ட சொல்றாங்க. இங்க பாருடா முத்து, இப்போ இதெல்லாம் பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ உங்க அப்பாவை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா, இல்லைன்னு வச்சுக்கோ நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், அவர் எங்க போனாரோ என்ன ஆனாரோ தெரியல அப்படின்ட்டு விஜயா வெளியில போய் கூட்டிட்டு வா, உங்க அப்பா எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க. மனோஜை பிடிச்சி நாலு சாத்து சாத்துறாங்க. ஏன்டா இப்படி பண்ண, நீ எல்லாம் என் புள்ளைன்னு சொல்லிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு, நீ எல்லாம் ஒரு புள்ளையா, பெத்த அப்பாவை இப்படி பண்ணிட்டேயேடா, அவங்க உங்க அப்பா எப்படி மனசுடைஞ்சு போயிருப்பாரு, அதனால தாண்டா இன்னைக்கு வீட்டை விட்டே வெளியே போயிட்டாரு, அவர் இல்லை அப்படின்னா அவ்வளோதான், நானும் எங்கிட்டாச்சும் போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, நான் வேணும்னே பண்ணலம்மான்னு சொல்ல, நீ பேசாதடா நீ பேசாத, உங்க அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன நீ எல்லாம் என்கிட்ட பேசாத அப்படின்னு விஜயா மனோஜை திட்ட உடனே மனோஜ் இருந்துக்கிட்டு, அம்மா அம்மா நானே அப்பாவை போய் தேடி கூட்டிட்டு வரேம்மா, அது மட்டும் இல்லைம்மா முப்பது லட்சம் ரூபாய்க்கு நான் எங்கம்மா போக முடியும் அப்படின்னு மனோஜு கெஞ்சறாரு. செஞ்சு பணத்தை பற்றி என்கிட்ட எதுவும் பேசாத, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு விஜயா வந்து மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. அங்கே ரோகிணி கிட்டையும் மன் மரியாதையா இவனை உள்ளே கூட்டிட்டு போ, நான் இருக்கிற கோவத்தில் ஏதாவது பண்ணிட போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து சொல்கிறாங்க. ரோகிணியும் சரிங்க ஆண்டின்னு சொல்லிட்டு மனோஜை உள்ளே கூட்டிட்டு போக, இந்த பக்கம் எவ்வளவுதான் தேடி பார்த்தாலும் அண்ணாமலையை காணோம். வேகமாக ஃபோன் பண்ணி விஜயா முத்துக்கு கேட்க முத்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லையே, அப்பா வந்து இங்கே இல்லை, நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே முத்து வந்து ரொம்ப அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. எனக்கு எல்லாமே என் அப்பா தான், இன்னைக்கு அவர் எங்கே போனார்னே தெரியல, அவருக்கு வேற அடிக்கடி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும், தலை சுற்றி மயங்கி எதுவும் எங்கிட்டாவது விழுந்துட்டாரோ அப்படின்னு பயந்து போய் முத்து அழுதுகிட்டு இருக்க மீனா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, மாமாவுக்கு எந்த ஒரு இதுவும் வராது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு, ஒருவேளை பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிருப்பாரோ, சரி பார்வதி அத்தைக்கு எதுக்கும் ஒரு ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு சொல்லிட்டு பார்வதிக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி அப்பா வந்தாரா அத்தை, அப்பாவை காணோன்னு சொல்கிறாங்க. தெரியலப்பா இங்கே எதுவும் வரலையே, அண்ணன் எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, எதனால் அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாம் சொல்கிறாங்க. இதனால தான் அப்பாவை காணோம், என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, மு முப்பது லட்சம் ரூபாய்க்கு அப்பா எங்கே போய் கடன் கேட்டுட்டு இருக்காரோ என்ன பண்ணுறாரோ தெரியலையே அப்படின்ட்டு முத்து அங்கே பார்வதி கிட்ட விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, அதாவது முத்து இங்கே விசாரித்து முடிச்சதுக்கு அப்புறமா இங்கே எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சாச்சு, இப்போ நம்ம என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. உடனே பாட்டி ஊருக்கு போயிருப்பாரோ பாட்டியை பார்க்கன்னு சொல்லி கேட்க, மீனா அப்படி கேட்ட உடனே அப்படியா கூட இருக்கும், பாட்டிக்கிட்ட பேசி பார்க்கலான்னு பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாட்டி ஃபோனை அட்டன் பண்ணி சொல்லுடா முத்து அப்படின்னு சொல்ல, பாட்டி அங்கே அப்பா வந்திருக்காரான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பாவா? ஏண்டா அங்கே அண்ணாமலை இல்லையா அப்படின்னு தெரியாதான் போலவே பேசுகிறாங்க. அண்ணாமலை நான் இங்கே வந்ததை சொல்லாதம்மா, அப்புறம் எல்லாரும் கிளம்பி வந்துடுவாங்க, வேண்டாம் நான் இப்போ கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, அங்கே பாட்டியும் அதே மாதிரியே முத்துக்கிட்ட சொல்லி அனுப்பிடுறாங்க. உடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு நாச்சியார் பாட்டி கேட்க, அது வந்து முத்து நான் அப்புறமா சொல்கிறேன் பாட்டின்னு கட் பண்ணிடுறாரு. இந்த பக்கம் பார்வதி சிவன்கிட்ட, முத்து வந்து என்னோட புள்ள மாதிரி, அவனுக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கும்போது அதை என்னால் தாங்கிக்க முடியல. சிவன் உங்ககிட்ட ஏதாச்சும் பணம் இருந்தா பாதி கொடுக்குறீங்களா? என்கிட்ட நகை இருக்குது, அந்த நகையை வச்சு பாதி பணம் எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்ல, ஆ நான் ஒரு ஆள் தானே பார்வதி, என்கிட்ட பணம் இருக்குது, நீ உன் நகையெல்லாம் கொடுக்க வேண்டாம், முப்பது லட்சம் ரூபாயும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப ரொம்ப thanks Sivan அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தை நான் கொண்டு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்கள்ட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு முத்து மீனா கிட்டையும் வீட்டில் கொடுக்குறாங்க. இந்தடா பணத்தை வாங்கிக்கோ முத்து, இனிமே நீ எனக்கு புள்ளன்னு யாருமே இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமேவோ அப்படின்னு பார்வதி சொன்ன உடனே இங்கே சிவனும் சொல்கிறாங்க, எனக்கும் யாருமே கிடையாது, பார்வதிக்கும் நீங்கள் புள்ள அப்படின்னா எனக்கும் நீங்கள் புள்ள மாதிரி தான் அப்படின்னு சிவனும் சொல்ல, உடனேவும் உங்கள் பணம் எதுக்காக எங்ககிட்ட கொடுக்குறீங்க, அந்த பணம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி விஜயா சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, அவங்க எங்களுக்காக பணம் கொடுத்துருக்காங்க, அப்பா இப்படி இருக்கிற நிலைமையில கூட அத்தை எப்படி மனசு நோகுற மாதிரி பேசுகிறீங்களே, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டேங்கன்னு சொல்ல, இங்கே பாரு உன்கிட்ட பேசுறதுக்காக நான் வரல, பெத்த புள்ளையவேவும் ஒதுக்கி வச்சவளாச்சே நீ, உன்கிட்ட போய் நான் எதுக்காக பேச போறேன், என் புள்ளைய வச்சு என்ன அசிங்கப்படுத்திட்ட, இன்னைக்கு முத்து தான் என் புள்ள, அதனால நான் கொடுக்குறேன், நீ புள்ள வளர்த்துருக்கிற பாரு எப்படின்னு, இத்தனைக்கும் உங்க அத்தை எப்படி முத்துவை வளர்த்துருக்காங்க, நீ எப்படி மனோஜை வளர்த்துருக்க, இதுலயே தெரியல நீ எப்படிப்பட்ட எப்படி சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பேன்னு. கேவலமா இருக்கு உன்னை நினைக்கும் போது. நல்லா இருக்கிற பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நல்லா இல்லாத புள்ளைய பொய் சொல்ற புள்ளைய இப்படி வந்துட்டு இப்படி வளர்த்து அண்ணனை இந்த மாதிரி நடுத்தெருவில் விட்டுட்டீங்களே அப்படின்னு பார்வதி நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேட்டுட்டு போறாங்க. விஜயா அந்த இடத்துல அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. மனோஜ்னால இதுதான் முதல் தடவையா தலை குனிஞ்சு நிற்கிறனே அப்படின்னு விஜயா கண்ணீர் சிந்தி கதறி அழறாங்க.